ஒரே நாள்ல உடம்போட வெயிட்ட கம்மி பண்ண சூப்பரான பிளேஸ். ஆடிப்போன நெட்டிசன்கள். Antarcticaவுல கடுமையான பனிக்கால சூழலை காட்டக்கூடிய ஒரு வீடியோ இணையத்துல பாக்குறவங்கள ஆடி போக வச்சிருக்கு. -62 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில எடுக்கப்பட்ட அந்த காட்சிகள் மற்றொரு கிரகத்துல எடுக்கப்பட்டது மாதிரி இருக்கிறதா நிறைய பேர் கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. உடம்போட வெயிட்ட குறைக்க குளிர்காலத்துல Antarcticaவுக்கு போறதுதான் சிறந்த எடை குறைப்பு திட்டம் அப்படின்னு கிண்டல் பண்ணி நெட்டிசன்கள் சொல்லிட்டு வராங்க. உலகத்திலேயே Antarcticaவுல தான் பனி அதிகமா இருக்கும். அதனால உலகத்திலேயே குளிரான இடமா Antarctica இருக்குது. மைனஸ் வெப்பநிலை தான் இங்க இருக்கும். வெறும் பனிப்பாறைகள் மட்டும் தான் இருக்கும். மனுஷங்க வாழ்றதுக்கு தகுதியற்ற இடமா தான் Antarctica இருக்குது. Antarctica கண்டம் பூமியோட தென் துருவத்தை மையமா வச்சிருக்கு. துருவ பகுதிகள் சூரிய ஒளிய ரொம்பவே குறைஞ்ச கோணத்துல மட்டுமே பெறுது. சூரிய கதிர்கள் நேரடியா பூமியோட நிலப்பரப்புல படாம ரொம்ப தூரம் வளிமண்டலம் வழியா போக வேண்டி இருக்கிறதால சூரியன்ல இருந்து வரக்கூடிய வெப்பம் துருவ பகுதிகளை அடையிறது கம்மியாகுது. இதனால Antarctica வருஷம் முழுக்க ரொம்பவே குளிரா இருக்குது. Antarctica ரொம்ப பெரிய கண்டமா இருக்குது. அதை சுத்திலையும் அண்டார்டிக் பெருங்கடல் இருக்குது. அண்டார்டிக் சர்க்கம் போலார் நீரோட்டம் Antarctica கண்டத்தை சுத்தி எந்த தடையும் இல்லாம ஒரு சக்தி வாய்ந்த நீரோட்டமா திகழுது. இந்த நீரோட்டம் தான் உலகத்தோட மற்ற பகுதிகளை சேர்ந்த வெப்பமான நீரை Antarctica கண்டத்தை நெருங்க விடாம தடுத்து நிறுத்துது. இது Antarcticaவை குளிரா வச்சிருக்க காரணமா இருக்கு. Antarctica உலகத்திலேயே ரொம்பவே அதிகமான சராசரி உயரத்தை கொண்ட இடமா இருக்கிறதால வெப்பநிலை ரொம்பவுமே கம்மியா இருக்கு. இந்த நிலையில Antarcticaவுல கடுமையான பனிக்கால சூழலை காட்டக்கூடிய ஒரு வீடியோ சமூக ஊடகங்கள்ல பரவிக்கிட்டு வருது. பனி உறைஞ்ச Antarcticaவை பொறுத்த வரைக்கும் ஆராய்ச்சிக்காக உலகத்தோட பல்வேறு பகுதிகள்ல இருந்து போனவங்க தங்கியிருக்காங்க. அப்படி தங்கி இருக்கக்கூடிய ஒருத்தர் எடுத்த சின்ன காணொலியில ஒரு நபர் கதவை திறந்து வெளியே வராரு. பனிக்காற்று உள்ள வேகமா வரதா இருக்குது. அதுல வெளியே எல்லா இடத்துலயும் பனி மூடின வெள்ளை உலகம் பலத்த காற்றோட உறைஞ்சு போன நிலையில இருக்குது. மங்கலான சூரிய ஒளியானது இந்த சூழலை ஒரு அறிவியல் புனை கதை மாதிரியான திரைப்பட காட்சியை காட்டுறது மாதிரி ரொம்பவுமே அதிர்ச்சியூட்டக்கூடிய விதத்துல இருக்குது. இந்த வீடியோ சமூக ஊடகங்கள்ல சீக்கிரமா பரவி ரெடிட்ல 55,000க்கும் மேற்பட்டவங்க லைக் பண்ணிருக்காங்க. ஆயிரக்கணக்கானவங்க கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. -62 செல்சியஸ் வெப்பநிலையில கனமான பாதுகாப்பு ஆடைகள் இல்லாம வெளியில கொஞ்சம் நிமிஷங்கள் கூட இருக்கிறது ரொம்பவுமே ஆபத்தானது. உறைய வைக்கக்கூடிய இந்த காத்தால உடனடியா பனிக்கட்டி பாதிப்பு ஏற்படும். இந்த நிலப்பரப்பு ஒரு பரந்த அமைதியான காடு மாதிரி காட்சியளிக்கிறதா நெட்டிசன்கள் சொல்றாங்க. பல நெட்டிசன்கள் ஆச்சரியத்தையும் பயத்தையும் வெளிப்படுத்தியிருக்காங்க. இது நிஜமாவே இப்படிதான் இருக்குதா? நாம் பார்க்க கூடாத ஒன்ன பாக்குறது மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லியிருக்காரு ஒரு நெட்டிசன். இது வேற ஒரு உலகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இன்னொருத்தர். சஹாரா இல்லைன்னா Antarctica மாதிரியான சில இடங்கள் உங்களுக்கு இங்க வேலை இல்லை அப்படின்னு இயற்கையே சொல்றது மாதிரி இருக்குது அப்படின்னு கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க.
உடம்போட வெயிட்ட குறைக்க குளிர்காலத்துல Antarctica வுக்கு போறது தான் சிறந்த எடை குறைப்பு திட்டம். உடம்ப சூடா வச்சிருக்க ஒரு நாளைக்கு 10,000 கலோரிகள் வரைக்கும் எரிக்க முடியும் அப்படின்னு கிண்டலா இன்னொரு நெட்டிசன் சொல்லிருக்காரு.